என் பெயர் அஞ்சலி. நான் சென்னைக்கு அருகிலுள்ள ஒரு சிறிய நகரத்தில் வசிக்கிறேன். எனக்கு வயது முப்பது ஆகிறது. எனக்கு ஒரு மகள் இருந்தாள். அவளுக்கு வயது பத்து. என் கணவனின் பெயர் ரமேஷ். அவர் ஆட்டோ ஓட்டும் வேலை செய்கிறார். என் கணவனுக்கு என் வயிற்றில் ஒரு மகன் பிறப்பதற்கான ஆசை இருந்தது. ஆனால் என் மகள் பிறந்தபோது டாக்டர் என்னிடம் சொன்னார், இனி நீங்கள் மீண்டும் குழந்தை பெற முடியாது, இந்த குழந்தையும் தாயும் உயிர் தப்பியதே பெரிய விஷயம் என்றார். என் கணவர் அனைவருக்கும் முன்னால் சொன்னார், இனி இவர்கள் இருவரும் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்று. நான் இளம் வயதில் திருமணம் செய்து கொண்டதே விரைவில் ஒரு மகன் என்னுடன் பிறக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அவன் வளர்ந்து என்னுடன் நின்று உதவுவான். ஏனென்றால் எனக்கு சொந்த சகோதரர்கள் கூட இல்லை. ஆனால் இந்த பெண் என் எல்லா நம்பிக்கையையும் தகர்த்து விட்டாள். இவளிடமிருந்து விரைவில் விடுபட்டு மீண்டும் திருமணம் செய்து கொள்கிறேன் என்றார். ஆனால் பன்னிரண்டு வருடங்கள் கடந்தும் என் கணவன் என்னை விட்டு செல்லவில்லை. வேறு எவருடனும் தொடர்பும் வைத்துக் கொள்ளவில்லை. அவர் என்னுடன் நம்பிக்கையாக இருந்ததால் அல்ல, ஆனால் அவருக்கு தெரியும், அவருக்கு இனி யாரும் தங்கள் மகளை திருமணம் செய்து தரமாட்டார்கள். அவர்கள் நாங்கள் குடியிருக்கும் பகுதி மற்றும் உறவினர்களுக்கிடையே ஒரு பொறுப்பற்ற மனிதராக தெரிந்தார். அவர் தனது ஆட்டோவை கூட விற்றுவிட்டார். நான் வீட்டில் தையல் வேலை செய்து வந்தேன். அதனால் வீட்டு செலவை அதில் வரும் பணத்தை வைத்து பார்த்து கொள்ள முடிந்தது. சில நேரங்களில் அவர் சூதாட்டத்தில் இருந்து கொஞ்சம் பணம் கொண்டு வருவார். ஆனால் அனைவருக்கும் தெரியும், அவருக்கு நிலையான வருமானம் இல்லை. வெளிப்படையாக யாராவது தங்கள் மகளை திருமணம் செய்து தருவார்களேயானால் முதலில் வருமானத்தை கேட்பார்கள். மேலும் முன்னைய மனைவியை ஏன் விவாகரத்து செய்து கொண்டார் என்பதையும் பார்ப்பார்கள். இதற்கிடையில் என் மகள் சினேகா வளர்ந்து கொண்டிருந்தாள். எங்கள் குடும்பத்தில் அவளே முதல் முறையாக மிகவும் வெளிர் நிறம் கொண்ட பெண். ஆனால் என் மகள் மிகவும் அப்பாவியாக இருந்தாள். ஏனென்றால் நான் அவளை எப்போதும் என்னுடன் நெருக்கமாக வைத்துக்கொண்டு மிகவும் பாதுகாப்பாக வளர்த்தேன். எனக்கு ஒரே ஒரு மகள், இனி வேறு குழந்தை இல்லை. அவளுக்கும் ஏதாவது நடந்தால் நான் பிள்ளை இல்லாமல் இருப்பேன் என்று எண்ணியதால் அவளை அதிகமாக பாதுகாத்தேன். இதன் காரணமாக அவள் தேவையானதை விட அதிகமாக அப்பாவியாக இருந்தாள். அவளுக்கு எதுவும் தெரியாது. நான் அவளை வேறு பெண்களுடன் விளையாட அனுப்புவதில்லை. இதனால் அவளுக்கு யாருடனும் நட்பு ஏற்படவில்லை. அவள் அக்கம் பக்கத்து பெண்களுடன் அதிக நேரம் செலவிடவில்லை. நான் அவளை திருமணங்களுக்கு கூட அழைத்துச் செல்வதில்லை. மேலும் நாங்கள் ஏழைகள், இன்னும் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் என்று நான் எண்ணியிருப்பேன். ஆனால் நான் எப்போதும் நினைத்திருப்பேன், நான் அவளுடன் தான் இருப்பேன். என் வாழ்நாள் முழுவதும் அவளை கவனித்துக் கொள்வேன். நான் அவளை வெளியே உள்ள ஆபத்துக்களிலிருந்து காப்பாற்றிக் கொண்டிருந்தேன். எனக்கு எப்படி தெரியும் சில நேரங்களில் ஆபத்துக்கள் உள்ளேயே இருக்கும் என்று?
என் மகள் கொஞ்சம் பெரியவளாகிவிட்ட போது என் கணவர் அவளிடம் அதிக அன்பு காட்ட ஆரம்பித்தார். ஆனால் வாழ்நாள் முழுவதும் அவர் அவளை திட்டிக் கொண்டிருந்தார். உன்னால் தான் உன் அம்மா ஒரு குழந்தையையே பெற முடியவில்லை, இல்லையென்றால் எனக்கு பத்து மகன்கள் பிறந்திருப்பார்கள் என்று சொல்வார். ஆனால் இவை அனைத்தும் விதியின் விளையாட்டு. நான் சொல்வேன், இதில் என் மகள் மேல் என்ன தவறு? ஆனால் இதுவரை அவர் என் மகளை வெறுத்து வந்தார். அவளுக்கு தொந்தரவு கொடுப்பார். அவளை எங்கும் அழைத்துச் செல்ல மாட்டார். அவளை தன் மகளாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவள் தலையில் அன்புடன் கை வைத்ததே இல்லை. ஆனால் இன்று நான் முன்னால் நடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். அவர் என் மகளை அருகில் உட்கார வைத்து மிகவும் அன்பாக பேசிக்கொண்டிருந்தார். உனக்கு என்ன வாங்கி வர வேண்டும்? நான் ஓரிரு நாட்களுக்கு நகரத்திற்கு போகிறேன் என்று கேட்டார். என் மகளும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டு ஏதோ ஒன்றை சொல்லிவிட்டு தன் அறைக்குள் ஓடினாள். நான் என் கணவரிடம் கேட்டேன், இப்போது என்ன விஷயம்? இப்போது நம் மகளிடம் இவ்வளவு அன்பாக இருக்கிறீர்கள்? அதற்கு அவர் சொன்னார், இப்போது நான் வயதாகிவிட்டேன், புரிந்து கொண்டேன். இவள்தான் நமது முதுமையில் உதவி செய்வாள். நானும் ஒரு பைத்தியம்தான். எப்போதும் ஒரு மகன் பிறக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் அது என் விதியில் இல்லை என்றால் நான் என்ன செய்ய முடியும்? நான் உன்னுடன் சண்டையிடவில்லை, இறைவனுடன் தான் செய்தேன். இறைவனுடன் செய்யக்கூடாதா? இப்போது இவள் என் மகள், இவளை நான் மிகவும் அன்பாக நேசிப்பேன் என்றார். இதை கேட்டு என் கண்களில் கண்ணீர் வந்தது. சரி, இந்த மனிதனுக்கு புரிந்துவிட்டது. பிறகு நான் அவரிடம் சொன்னேன், இப்போது மகள் பெரியவளாகி வருகிறாள். இன்னும் இரண்டு மூன்று வருடங்களில் இவளுக்கு திருமணம் ஆகிவிடும். பிறகு நம் மகள் நம்மை விட்டு தன் வீட்டுக்கு போய்விடுவாள். ஆனால் நீங்கள் இவ்வளவு வருடங்களை வீணாக்கி விட்டீர்கள். எவ்வளவு அழகான குழந்தை, சிறியவளாக இப்போது எப்படி ஓடி ஓடி உங்களை தொடர்ந்து அப்பா என்று அழைத்தாள். ஆனால் நீங்கள் அவளை ஒருபோதும் கட்டி அணைக்கவே இல்லை என்றேன். இந்த வார்த்தைகளில் என் கணவரின் கண்களில் கண்ணீர் வந்தது. அவர் சொன்னார், நான் உண்மையில் நிறைய நேரத்தை வீணாக்கிவிட்டேன். ஆனால் இன்னும் தாமதமாகவில்லை. என் மகள் மிகவும் சிறியவளாக இருந்தபோது நான் அவளை அவரது தந்தையுடன் தனியாக விடமாட்டேன். ஏனென்றால் ஒரு நாள் அவருக்கு கோபம் வந்துவிட்டால் என் மகளை கொன்று விடுவாரோ என்று நினைத்தேன். ஆனால் அவர் இதயத்தில் உண்மையிலேயே அவர் மகளிடம் அன்பு வளர்ந்துவிட்டது என்பதை நான் உறுதியாக நம்பினேன். எல்லாவற்றிற்கும் மேலாக அவள் அவருடைய சொந்த மகள் தானே, வேறு ஒருவர் மகள் அல்ல. நாட்கள் இப்படியே கழிந்தன. இந்த இருவரும் மிகவும் நெருக்கமாகி விட்டார்கள். ஒருவருக்கொருவர் விட்டு பிரியாத நிமிடங்களை இன்று வரை அவர்கள் ஒன்றாக கழித்தார்கள். அவர் என் மகளை தன்னுடன் சந்தைக்கு அழைத்துச் செல்வார். அவளுக்காக வேண்டியதை வாங்கி வருவார். இப்போது எனக்கு ஒரு வேலை கிடைத்திருந்தது. ஒரு தையல் நிலையத்தில் துணிகள் தைக்கும் பணியை நான் செய்து வந்தேன். ஒரு சட்டை தைத்தால் நல்ல பணம் கிடைக்கும். வீட்டில் துணிகள் தைத்தால் வீட்டு செலவுக்கு போதுமானதாக இருந்தது.
ஆனால் அங்கு சென்றால் என் மனம் முழுவதுமாக வேலையில் ஈடுபட்டுவிடும். முதலில் இந்த வேலையை நான் மறுத்துவிட்டேன். ஆனால் பிறகு நினைத்தேன், என் கணவர் வீட்டில் வெறுமையாகத்தானே இருக்கிறார், என் மகளின் கவனத்தை எடுத்துக்கொள்வார். இந்த சிறு குழந்தையை வீட்டில் தனியாக விட்டுவிட்டு நான் போக முடியாது. ஆனால் இப்போது வீட்டு நிலைமை வேறு விதமாக இருந்தது. அதனால் இந்த வேலையை ஏற்றுக்கொண்டேன். தினமும் நான் வேலைக்கு செல்வேன். மாலையில் திரும்பி வரும்போது என் மகள் மகிழ்ச்சியோடு என்னிடம் சொல்லும் விஷயம், இன்று அப்பா எனக்கு இதை வாங்கி கொடுத்தார், இன்று அவர் எனக்கு சூட் வாங்கி கொடுத்தார், இன்று நாங்கள் சினிமாவுக்கு சென்றோம், நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன் என்று. ஆனால் சில நாட்களில் என் மகள் இவற்றை பற்றி எதுவும் சொல்வதில்லை. ஒரு நாள் நான் கேட்டேன், ஏன் இப்போது அப்பாவுடன் வெளியே செல்வதில்லை என்று.
அவள் பதிலளித்தாள், சொல்கிறேன் என்று. ஆனால் சொல்லவில்லை. பிறகு நான் கேட்டேன், பிறகு ஏன் நீங்கள் இருவரும் என்ன செய்தீர்கள் என்று சொல்ல மாட்டாயா என்று. நான் முழு நாளும் வேலை செய்து கொண்டிருக்கிறேன், நீங்கள் மட்டும் சொகுசாக உள்ளீர்கள், என்னிடம் சொல்லுங்களேன், கேட்டு மகிழ்கிறேன் என்றேன். நான் என் மகளிடம் புன்னகையுடன் பேசினேன். ஏனென்றால் அவளுக்காக நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் அவள் முகம் அதுபோல் மகிழ்ச்சியாக தோன்றவில்லை. பிறகு என் மகள் அடிக்கடி உடல்நலக்குறைவு காட்ட ஆரம்பித்தாள். ஒரு நாள் என் இடுப்பு வலிக்கிறது என்று சொல்வாள். மற்றொரு நாள் என் கால்களில் வலி உள்ளது என்பாள். அவளுக்கு என்ன நடக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. எங்கள் கிராமத்தில் ஒரு மருத்துவர் இருந்தார். அவரிடம் பேசினேன். அவர் சொன்னார், இந்த பெண் வயதுக்கு வந்துவிட்டாள், அதனால்தான் இவ்வாறு உடல் நலக்குறைவு ஏற்படுகிறது. அதிகம் கவலைப்பட வேண்டாம். வலி ஏற்படும் போது வலி நீக்கி மாத்திரை கொடுங்கள். உணவில் கவனம் கொள்ளுங்கள். பால் முதலியவை கொடுங்கள். பிறகு எல்லாம் சரியாகிவிடும் என்றார். நான் சரி என்று சொல்லிவிட்டு அதிக கவனம் செலுத்தவில்லை. மற்றொரு விஷயம் என்னவென்றால், இப்போது என் கணவர் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அவர் மனநிலையும் மிகவும் நன்றாக இருந்தது. என்னுடன் எப்போதும் சண்டையிடாமல் இருந்தார். வீட்டிற்கு பணத்தையும் கொண்டு வந்து கொண்டிருந்தார். ஆனால் என்னை விட்டு வெகு தூரம் தள்ளி நகர்ந்தார். எங்களுக்கு இன்னும் என்ன அவ்வளவு வயது ஆகிவிட்டது என்னிடம் இருந்து நகர்ந்து செல்ல.
அவர் அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்ததால் சிறிது அன்பையாவது என்னுடன் பகிர்ந்து கொள்ளலாமே. வாழ்நாள் முழுவதும் என்னுடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்தவன் இப்போது என்னை வேறு ஒருவரைப் போல தள்ளிவிட்டான்.
இதை பற்றி நான் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டேன். ஆனால் எனக்கு அவ்வளவு வேலைகள் இருந்ததால் வேறு எதையும் சிந்திக்க நேரமில்லை. ஒரு நாள் நான் என் கணவனிடம் கேட்டேன், நம் மகளுக்கு ஏதாவது திருமண பேச்சை பார்க்கலாமா என்று. அவர் சொன்னார், இன்னும் அதற்கு நேரம் இல்லை என்று. நான் சொன்னேன், பேச்சு நடந்தாலும் திருமணத்திற்கு ஒரு இரண்டு வருடங்கள் ஆகுமே. திருமணம் இளமையில்தான் முடிய வேண்டும். இப்போது நாமும் இளமையில் இருக்கிறோம். பாருங்கள், கடவுளின் செயல். எங்கள் சிறிய குழந்தை கூட இப்போது பெரியவளாகிவிட்டாள்.
இவளை நாம் ஏதாவது வேலை செய்ய வைக்கப் போவதில்லை, அப்படியானால் திருமணம் செய்து வைக்கலாமே என்றேன். என் கணவன் சொன்னார், இல்லை, இப்போது இல்லை, இவள் இன்னும் சிறியவள், இவளுக்கு இருபது வயது வரை காத்திருந்துதான் திருமணம் செய்வேன், இருபது வயது வரை இவளுக்கு திருமணம் செய்ய மாட்டேன் என்றார். நான் சொன்னேன், இருபது வயது என்பது மிகவும் அதிகம், பதினெட்டு வயது போதுமானது என்றேன். அவர் சொன்னார், இல்லை, ஒரு பெண் புரிந்து கொள்ளும் வயது வரை திருமணம் செய்யக்கூடாது, அதற்கு முன் திருமணம் செய்வது ஒரு கொடுமை என்றார். நான் சொன்னேன், என் விஷயத்தில் யாராவது இப்படி நினைத்திருந்தால் நீங்கள் என்னை பதினாறு வயதிலேயே கொடுமைப்படுத்த தொடங்கிவிட்டீர்கள் என்றேன். அவர் சொன்னார், நாங்கள் கல்வியறிவில்லாதவர்கள், எதையும் புரிந்து கொள்ளவில்லை, யாரும் ஆலோசனை சொல்லவும் இல்லை. எங்கள் பெற்றோர்களும் எங்களைப் போலவே இருந்தார்கள். ஆனால் இப்போது நாங்கள் உலகத்தை பார்த்துவிட்டோம். அதனால் இப்போது அப்படி ஒரு முடிவை எடுக்க மாட்டோம். மேலும் எங்களுக்கு ஒரே ஒரு மகள்தான் என்றார். என் கணவன் இந்த வார்த்தைகளை மிகவும் அன்பாக சொன்னார். இல்லையென்றால் வாழ்நாள் முழுவதும் இந்த விஷயத்தை என் மேல் குற்றமாக சுமத்தியிருந்தார். ஒரே ஒரு பெண் குழந்தையை பெற்றுவிட்டு என்னை முட்டாளாக்கிவிட்டாய், இது என் வம்சத்தை வளர்க்குமா? இவள் என் பணத்தை வாரி இறைத்துவிட்டு தன் வீட்டுக்கு போய்விடுவாள் என்று அவர் என் மனதை மிகவும் வருத்தியிருந்தார். ஆனால் நான் அவரை மன்னித்து விட்டேன். ஏனென்றால் அவர் என் மகளின் தந்தை. ஆனால் எனக்கு தெரியாது ஒரு நாள் அவர் இவ்வளவு கொடூரமான ஒன்று செய்து விடுவார் என்று. நான் அவனை மன்னிக்க முடியாத ஒரு நாள் வரும் என்று. ஒரு நாள் காலையிலிருந்தே என் மகளின் உடல்நிலை சரியாக இல்லை. பிற்பகல் வரை அவள் மயக்கமடைந்து விட்டாள். நான் அவளை டாக்டரிடம் அழைத்துச் சென்றேன். டாக்டர் ஒரு விஷயம் சொன்னார். அதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். என் மகளுக்கு என்ன ஆனது என்று கேட்க அதற்கு அவர், உங்கள் மகளுக்கு நடந்து இருக்கிறது என்னவோ நடக்கக்கூடாதது என்றார். நான் என் மகளை வீட்டுக்கு அழைத்து வந்து அவள் முகத்தில் ஒரு அறை விட்டு இந்த செயலுக்கு காரணம் யார் என்று கேட்டேன். அவள் என் காலில் விழுந்து, அம்மா, நான் அப்படி எதுவும் செய்யவில்லை என்று அழுதாள். பிறகு அவள் சொன்ன விஷயத்தை கேட்டு என் தலையில் இடி விழுந்தது போலானேன். உலகத்தில் உள்ள எல்லா கற்களும் என் மேல் விழுந்தது போல் இருந்தது. கண்கள் நீரில் மூழ்கின. நான் என் அறைக்கு சென்று கதவை சாத்திக் கொண்டேன். இரண்டு மணி நேரம் கழித்து வெளியே வந்து என் மகளிடம் பொய் சொல்லவில்லையே என்று கேட்டேன். உண்மைதான் சொல்கிறேன் அம்மா, நம்புங்கள் என்றாள். ராத்திரி என் கணவர் ஒரு காட்சியை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். நான் என் மகளை என் அறையில் தூங்க வைக்க ஆரம்பித்தேன். கணவர், ஏன் இங்கே தூங்க வைக்கிறாய்? இவளுக்கு தனி அறை இருக்கிறதே என்றார். நான் இனிமேல் இவள் இங்கேதான் தூங்குவாள் என்றேன். அவர் பிறகு நான் எங்கே போவேன் என்றார்.
நான் நீங்கள் உங்கள் அறைக்கே போகலாம் என்றேன். என் கணவர் உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் முகத்தை வைத்துக் கொண்டிருக்கிறாய் என்றார். நான் முகம் வைக்கவில்லை, என் மகளை கட்டியணைத்துக் கொண்டுதான் தூங்குவேன் என்றேன். இன்னும் என் கண்களில் நீர் வழிந்து கொண்டிருந்தது. மறுநாள் முதல் நான் வேலைக்கு செல்வதையே நிறுத்திவிட்டேன். வீட்டிலேயே துணிகள் தைக்க ஆரம்பித்தேன். என் கணவர் ஏன் வேலைக்கு செல்லவில்லை என்றார். நான் வேலையை விட்டுவிட்டேன் என்றேன். இதை கேட்டு அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். இவ்வளவு நல்ல வேலையை ஏன் விட்டாய் என்றார். நான் ஆம், விட்டுவிட்டேன். உனக்கு எது நல்லது எது பெரியது என்று எனக்கு ஆசை இல்லை. நான் விட்டுவிட்டேன். நீயும் உன் விஷயங்களை பார்த்துக்கொள். நீ செய்வது நல்லதல்ல, மாற்றிக்கொள் என்றேன். இதை கேட்டு கணவர் என்னை வியப்புடன் பார்த்தார். இந்த பைத்தியக்காரி என்ன பேசுகிறாள் என்று தெரியவில்லை. ஆனால் அவருக்கு என் பேச்சு புரிந்துவிட்டது. அவர் சிறு குழந்தையல்ல. என் சைகை அவர் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான். ஆனால் அவர் இவளை அறையிலிருந்து வெளியேற்று என்று சண்டை போட ஆரம்பித்தார். நான் என் கணவனிடம் உன்னை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் இல்லாமலேயே நீ சந்தோஷமாய் இருப்பாய் என்றேன். அவர் நீ என் மனைவி, எனக்கு உன் தேவை என்றார். நான் எனக்கு உன் தேவை இல்லை, என் மகள் என்னுடன் இருக்கிறாள் என்றேன். அவள் தூங்கிவிட்டாள். உங்களுக்கு ஏதாவது காரணம் இருந்தால் நான் என் மகளின் அறைக்கு செல்கிறேன். ஆனால் அந்த அறைக்கு கதவு இல்லை. அதனால் நான் அங்கு செல்ல விரும்பவில்லை.
நாங்கள் மிகவும் ஏழைகள் என்பதால் எங்களால் ஒரு கதவு கூட பொருத்த முடியவில்லை. நாட்கள் இப்படியே கழிந்தன. என் மகளின் உடல்நிலை சரியாகிக் கொண்டிருந்தது. நான் வீட்டில் வேலை செய்யாமல் இருந்ததால் எனக்கு பெரும் நட்டம் ஏற்பட்டது. எங்கள் வீட்டு நிலைமை மீண்டும் மோசமானது. என் கணவன் மீண்டும் மது அருந்த தொடங்கினார். இப்போது நான் அவருடன் என் மகளை வெளியே அனுப்ப மாட்டேன். நான் அறையில் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தேன். நான் சமையல் செய்து சாப்பாட்டை முன்பே சமையலறையில் வைத்தேன். என் மகள் என்னை எழுப்பி, அம்மா பசிக்கிறது, வந்து சாப்பிடுங்கள் என்றாள். என் கணவர் வெளியே அமர்ந்திருந்தார். நாங்கள் ஒன்றாக சாப்பிட்டோம். சாப்பிட்ட பிறகு நான் எங்கே இருக்கிறேன் என்பதே தெரியவில்லை. இரவில் என் கண்கள் திறந்தன. திடீரென நான் ஆச்சரியமடைந்தேன். என் மகள் என் அருகில் இல்லை. நான் உடனே எழுந்து குளியலறைக்குள் சென்றேன். அவள் அங்கேயும் இல்லை. பிறகு நான் கண்ட காட்சி, என் மகள் அவள் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தாள். என் கணவர் கட்டிலில் அமர்ந்திருந்தார். நான் அவரை சந்தேகத்துடன் பார்த்து கொண்டிருந்தேன். அவர் கேட்டார், ஏன் பைத்தியம் போல் வீட்டை பார்க்கிறாய், போய் தூங்கு.
அவர் எனது உணவில் தூக்க மாத்திரை கலந்திருந்தார். இல்லையென்றால் நான் இப்படி மயக்கமாக தூங்கியிருந்ததே இல்லை. என் மகள் எப்படி அங்கே சென்றாள் என்று கூட தெரியவில்லை. காலையில் என் மகளுக்கு காய்ச்சல். அவளுக்கு நினைவே இல்லை. நான் மிகவும் கவலையாக இருந்தேன். என் பக்கத்து வீட்டு பெண்ணை அவளுடன் இருக்க வைத்து நான் ஒரு முடிவு எடுத்தேன். நான் வீதிக்கு சென்று கொத்தனாரின் கடையிலிருந்து ஒரு மண்வெட்டி வாங்கி வந்தேன். அன்று இரவு முழு வீதியில் மின்சாரம் இல்லை. குளிர்காலம் என்பதால் அனைவரும் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தனர். எனக்கு மிகவும் அமைதியாக இருந்தது. காலையில் என் கண்கள் விரைவில் திறந்தன.
நான் என் வேலையில் மும்முரமாக இருந்தேன். திடீரென கதவின் குமிழ் அடிக்கும் சத்தம். அது போலீசா அல்லது வேறு யாருமா என்று பயமாக இருந்தது. அவ்வளவு முரட்டுத்தனமாக கதவை தட்டி கொண்டிருந்தார்கள். நான் பயந்து விட்டேன். கதவை திறக்க மாட்டேன் என்று முடிவு செய்தேன். என் மகளும் எழுந்து விட்டாள். அம்மா, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? முற்றத்தில் ஏன் தோண்டி இருக்கிறீர்கள்? அப்பா எங்கே என்று கேட்டாள். நான் சொன்னேன், அவரை தேடி இனி நாம் என்ன செய்ய போகிறோம்? உன் அப்பாவுக்கு இனி எந்த தேவையும் இல்லை என்றேன். அவள் என்னை பார்த்ததும் அவள் வாயிலிருந்து சத்தம் வந்தது. உங்கள் ஆடைகளில் இது என்ன லேசான கறை இருக்கிறது என்று கேட்டாள். நான் சொன்னேன், பைத்தியமே, இது குளியலறையில் சிந்தியதுதானே, அதனால் சில இடங்களில் தெளிக்கப்பட்டுள்ளது. இதனால் தான் என் ஆடைகளில் இவ்வளவு லேசாக இருக்கிறது. நீ பயப்படாதே, நான் உன் அம்மாதானே, நான் எல்லாவற்றையும் சரி செய்து விட்டேன் என்றேன். ஆனால் வெளியே தொடர்ந்து கதவு தட்டும் சத்தம் கேட்டது. அவள் கேட்டாள், கதவில் யார்? நம் வீட்டு கதவை ஏன் உடைக்க முயற்சிக்கிறார்கள்? நான் சொன்னேன், உன் சாமான்களை எடுத்துக்கொள், அடுத்த வீட்டு அத்தையுடன் போய்விடு என்றேன். நான் உன்னை அழைத்துக் கொள்ள வரும் வரை அங்கேயே இரு என்றேன். நான் மிகவும் பதட்டமாக இருந்தேன்.
அவளுடைய சில சாமான்களை எடுத்துக் கொடுத்து அடுத்த வீட்டுக்கு அனுப்பிவிட்டேன். அவள் என்னுடைய நெருங்கிய தோழி. என் தோழியிடம் எனது நகைகளையும் சேமித்து வைத்திருந்த பணத்தையும் கொடுத்தேன்.
என் மகள் உன்னுடன் இருக்கும் வரை அவளை நன்றாக கவனித்துக்கொள். அவளுக்கு எதுவானாலும் தேவைப்பட்டால் இந்த பணத்தை பயன்படுத்து என்று சொன்னேன். அவளை உன் மகனுக்கு மணமுடித்து உன் மருமகளாக வைத்துக்கொள். நீ எப்போதும் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருந்தாய் என்றேன். என் தோழிக்கு நான் என்ன செய்தேன் என்பது தெரியும். உண்மையான தோழியாக இருந்ததால் அவள் எனக்கு வாக்களித்தாள். உன் மகளை என் குழந்தையை விட அதிகமாக கவனித்துக் கொள்கிறேன் என்று. இப்போது என் மகள் அவளுடைய பொறுப்பில் இருந்தாள். என்னிடம் இனி யாரும் இல்லை. நான் வீட்டில் முற்றிலும் தனியாக இருந்தேன். வெளியே மக்கள் தொடர்ந்து கதவை தட்டி கொண்டிருந்தனர். சகோதரி, கதவை திற, இல்லையென்றால் உடைத்து விடுவோம் என்று மிரட்டினர். நான் கதவை திறக்க மறுத்ததால் அவர்கள் அதை உடைக்க தயாரானார்கள். நான் பயந்து போனேன். ஆனால் மக்களுக்கு முன்பே சந்தேகம் ஏற்பட்டுவிட்டது. நான் கண்ணீரை துடைத்துக் கொண்டேன். சிறிது நேரம் கழித்து கதவு உடைக்கப்பட்டது. போலீசார் மற்றும் செய்தி சேனல் ஊழியர்கள் உள்ளே நுழைந்தனர். முன்பக்க காட்சியை பார்த்து அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். முற்றத்தில் தோண்டியிருந்ததையும் புதைக்கப்பட்ட மண்ணையும் கண்டதும் அவர்களுக்கு விஷயம் புரிந்துவிட்டது. போலீசார் மெத்தையை அகற்றிய போது அங்கு நின்ற அனைவரும் கண்களும் விரிந்தனர். நான் அப்படியே நின்றேன், எதுவும் நடக்காதது போல. அவர்கள் என்னை வியப்புடன் பார்த்தனர். ஒரு பெண் கான்ஸ்டபிள் என்னை பிடித்தாள். நான் சொன்னேன், எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. இந்த செய்தி முழு வீதியிலும் பரவியது. உன் மகள் எங்கே என்று கேட்டனர். நான் பொய் சொன்னேன். அவள் யாருடனோ ஓடிவிட்டாள், எங்கே இருக்கிறாள் என்று தெரியாது என்று. நான் அவளை காப்பாற்றவே இதை செய்தேன். அவர்கள் என் மகளிடம் கேள்விகள் கேட்டு நான் என்ன செய்தேன் என்பதை அவர்களும் அறிய வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அனைவருக்கும் மிகப்பெரிய கேள்வி ஒன்று இருந்தது. என் கணவன் எங்கே?
அவன் இங்கே வேண்டிய இடத்தில்தான் இருந்தான். ஏனென்றால் அவன் செய்த குற்றத்திற்கு பிறகு அவனுக்கு அதுவே சொந்த இடம். அவர்கள் என்னை அங்கிருந்து அழைத்துச் சென்றனர். ஒவ்வொரு நபரும் என்னை பார்க்கும் விதம் இந்த உலகத்தைச் சேர்ந்தவள் அல்ல என்பது போல. நான் யாரும் எதிர்பாராத ஒரு கொடூரமான செயலை செய்துவிட்டேன். ஆம், நான் அப்படித்தான் செய்தேன். ஆனால் அந்த குற்றத்திற்கு தகுதியானவன் என் சொந்த கணவன்தான். என்னை யாரும் நெருங்கவில்லை. அனைவரும் என்னை ஒரு பேய் போல் பயத்துடன் பார்த்தனர். ஏனென்றால் நடந்தது அவ்வளவு மிருகத்தனமானது. கடைக்காரரிடமும் விசாரணை நடந்தது. அவர் சொன்னார், இவள் என்னிடம் ஒரு பெரிய மண்வெட்டி கேட்டாள். வீட்டில் ஏதோ வேலை என்றாள். இவள் இப்படி செய்வாள் என்று நான் எப்படி அறிவேன் என்றார். என் பக்கத்து வீட்டுக்காரர்களும் ஆச்சரியப்பட்டனர். இவள் நல்லவள்தானே, யாரோடும் சண்டை சச்சரவு இல்லை. இவளுக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா? இவள் மகள் எங்கே என்று எங்களுக்கு தெரியவில்லை. என் சிநேகிதி ஒரு அறிக்கையில் சொன்னாள், நான் இவள் தோழி. இது எப்படி நடந்தது என்று எனக்கே புரியவில்லை. அவள் தன் மகளை பாதுகாக்க இங்கே அனுப்பிவிட்டாள். அது எனக்கு ஒரு பெரிய உதவி. பின்னர் ஒரு பத்திரிகையாளர் பெண் என்னிடம் மென்மையாக கேட்டாள், உங்கள் சொந்த கணவனை கொன்று அவனை புதைத்ததால் உங்களுக்கு என்ன கிடைத்தது? நான் பதிலளித்தேன், எந்த பெண் இதை செய்ய துணியும்? நீங்கள் படித்தவள். ஒருவர் எப்படி இந்த நிலைக்கு வந்தார் என்பது உங்களுக்கு தெரியும். அவன் இதற்கு தகுதியானவன்.
நான் சபதம் எடுத்திருந்தேன். அவன் என் மகளுடன் தவறான உறவை வைத்திருந்தான். அவளுடன் விலங்குத்தனமாக நடந்து கொண்டான். அவனுள்ளேயே ஒரு விலங்கு வாழ்ந்து கொண்டிருந்தது. அதனால் நான் அவனை கொன்று சரியான தண்டனை கொடுத்தேன். இந்த விஷயம் வெளியானதும் மக்களும் என்னுடன் நின்றனர். நீங்கள் சரியாகத்தான் செய்தீர்கள், இது அனைவருக்கும் ஒரு பாடம் என்றனர். ஆனால் ஒரு கேள்வி எழுந்தது. அவன் எந்த நகரத்தின் பிள்ளை? அவன் மாற்றாந்தாய் அல்ல, உண்மையான தந்தைதானே. பிறகு எப்படி இந்த செயலை செய்தான் என்று வழக்கு நடந்தது. சிறை தண்டனைக்கு பிறகு சில ஆண்டுகளில் நான் விடுதலையானேன். நான் திரும்பிய போது என் மகள் தனது திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருந்தாள். ஒரு அழகான மகனும் இருந்தான். நான் அவளிடம் சொன்னேன், அவனை நன்றாக வளர்க்க வேண்டும் என்றேன். என் மகள் என்னை கட்டிக்கொண்டு அழுதாள். ஏனென்றால் செய்தித்தாள்கள் மூலம் அவளுக்கு எல்லாம் தெரிந்துவிட்டது.
இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.